வணக்கம் நண்பர்களே, லைனிங் ஜாக்கெட் தைக்க போகிறோம், வாங்க போய் பார்ப்போம். பொறுமையாக பார்த்தாலே உங்களுக்கு ஈஸியாக புரியும். பொறுமையாக நீங்கள் கற்றுனது தான் வீடியோ போட்டுட்ருக்கேன் நான். இப்போ வந்து பேக் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். பேக் வந்து ஃபஸ்ட்டு வந்து லைனிங் வந்து அர்க்காத் பண்ணியிருப்போம். அந்த அர்க்காத் ஃபாலோ பண்ணிவிட்டு நல்லா கீறிங்க. கீறிட்டு மேலே வச்சு அப்படியே தைப்போம். கரை பீஸ் இருக்குது, அந்த கரை பீஸ் வச்சு அப்படியே வந்து தச்சுக்கலாம். ஒரு ஒன் இன்ச்சுக்கு ஒரு தையல் போட்டுப்போம். அப்போ தான் வந்து கீழே லைனிங் வந்து வெளியே தெரியாமல் இருக்கும். அதில் வந்து தையல் போட்டுப்போம். ஒரு ஒன் இன்ச்சுக்கு தையல் போட்டு சுற்றி வந்து த ஒரு தையல் போட்டுப்போம். இந்த தையல் போடுறது உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருந்ததுன்னா வந்து ஃபுல்லாக வந்து சுற்றி ஒரு குண்டூசி ஒன்று குத்திக்கிங்க. குண்டூசி குத்திட்டு அப்புறமேட்டு தைச்சா வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். புதுசாக கற்றுறவங்க வந்து குண்டூசி குத்தி தைக்கலாம், இல்லைன்னா வந்து அப்படியே கூட தைக்கலாம். பொறுமையாக பார்த்தாலே உங்களுக்கு வந்து அவ்வளோ பொறுமையாக பார்த்து ஈஸியாக கற்றுக்கலாம். நீங்கள் பொறுமையாக நம்ம வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு நீங்களும் வந்து கற்று ஈஸியாக தைக்கலாம். புதுசாக தைக்கிறவங்க கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அதால் வந்து நீங்கள் பார்த்து பொறுமையாக கற்றுக்குங்க. சுற்றி தையல் போட்டால் இப்போ எக்ஸ்ட்ரா பீஸில் வந்து கட் பண்ணிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வந்து எக்ஸ்ட்ரா துணியெல்லாம் கட் பண்ணிக்கிறோம். ஆனால் லைனிங் வந்து கட் பண்ணக்கூடாது. எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்துப்போம். எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் வந்து கரெக்டாக ஒரே லெவலில் வந்து கட் பண்ணி எடுத்துப்போம். லைனிங் வந்து கட் பண்ணால் மூடுங்க. புதுசாக வந்து கற்றுக்கிறவங்க வந்து டைலரிங் கற்றுக்கிறவங்க பொறுமையாக பாருங்கள். டேகும் பண்ணியிருக்கேன். நூலில் வந்து ரொம்ப சீப்பு, கம்மி ரேட்டில் இருக்குது. நூல், பட்டனு, ட்ரிம்மரு எல்லாமே வந்து கம்மி ரேட்டில் இருக்குது. போய் பார்த்து வாங்கிக்கோங்க. டேக் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நம்ம டைலருங்களுக்காக தான் வந்து டேக் பண்ணிகிட்ருக்கேன். நூலில் வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது முந்நூறுவாலே வந்து பாக்ஸே கிடச்சிது நூறு நூல். பார்த்து ஈஸியாக நீங்களும் பார்த்து பொறுமையாக டேக்கை வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ட்ரிம்மரும் போட்டிருக்கேன். சிசரும் வந்து முந்நூறுபாலேருந்து ட்ரிம்மர் போட்டு சிசர் போட்டுட்ருக்கோம். அது பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா வந்து சிசர் வந்து அந்த மாதிரி இந்த மாதிரி பிளாக் சிசர் வாங்கினா வந்து ஈஸியாக கட் பண்ணும். நீங்கள் அப்பப்போ சனை பிடிக்க தேவையில்லை, ஈஸியாக இருக்கும். பார்த்து வாங்கிங்க. வந்து ஸ்லீவ் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸ்லீவ் வந்து மேட்ச் அர்க்காத் பண்ணியிருப்போம். அந்த அர்க்காத் நேரம் மடிச்சுப்போம். மடிச்சுக்கிட்டு அதை வந்து மேலே வச்சு அப்படியே தைச்சிடலாம். ஆப்போசிட் பார்த்துக்கணும். ஸ்லீவ் எல்லாம் வந்து ஆப்போசிட் இருக்கும். ஏன்னா முண்டா ஒரு பக்கம் கழிச்சிருப்போம், ஒரு பக்கம் முண்டா கழிக்காமல் இருக்கும். அது ஃபாலோ பண்ணுங்க. கச்சோலி போட்டால் அந்த மாதிரி தான் வந்து முண்டா க ஆப்போசிட் வரும்.
மேலே தைச்சாச்சு. இப்போ வந்து சைடு வந்து கீழே ஒரு தையல் போட்டுப்போம். போட்டு எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் கட் பண்ணிக்கலாம். எப்பவுமே வந்து ஒரு ஒன் இன்ச்சுக்கு ஒரு தையல் போட்டுப்போம். அப்போ தான் வந்து லைனிங் வந்து வெளியே தெரியாமல் இருக்கும். கை போடக்குள்ள தண்ணியில் போட்டிங்கன்னா வந்து ஒரு ஒரு லைன் ஈத்த மாதிரி இருக்கும். அந்த ஒன் இன்ச்சு தையல் போட்டிங்கன்னா வந்து இழுக்காமல் இருக்கும். மேலே சொருனா கூட கீழே தெரியாமல் இருக்கும். பியூர் காட்டன் லைனிங் வாங்க வாங்கினா தான் வந்து ஈத்துக்கும். இப்போல்லாம் வந்து நார்மலாக வந்து விட்றாங்க, டெரி காட்டன் மாதிரி கொடுக்குறாங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு எதுவும் சுருக்கம் வராது. எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஸ்லீவ் ஜாயின் போடுறோம். கை எப்பவுமே ஜாயின் போடக்குள்ள வந்து ரெண்டு பக்கமே ஜாயின் கொடுக்கணும். ஏன்னா ஒரு ஒரு ரெண்டு இன்ச்சு ஜாயிண்ட் இருக்குன்னா ஒரே பக்கமாக ஜாயின் கொடுத்தீங்கன்னா வந்து அது வந்து ஒரு பக்கமாக ஜாயிண்ட் வெளியே தெரியும். அதில் வந்து ஒரு ஒன் இன்ச்சு ஒன் இன்ச்சு ரெண்டுமே டிவைட் பண்ணி ரெண்டு பக்கமும் ஜாயின் கொடுங்க. ஸ்லீவ் வந்து ஜாயின் கொடுக்கல எப்பவுமே வந்து ரெண்டு பக்கமும் ஜாயின் கொடுங்க. ஒரே பக்கமாக வந்து ஜாயின் கொடுக்கக்கூடாது. ரெண்டு பக்கமும் வந்து ஜாயின் கொடுங்க. நீங்கள் டைலர் வேலை கற்றுக்கணுன்னா நம்ம வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தாலே வந்து நீங்கள் ஈஸியாக டைலர் ஆகிடலாம். உங்கள் ப்ளவுஸ் மட்டும்தான் தைக்க போகிறீங்கன்னா கூட ஈஸியாக வந்து கற்றுக்கிட்டு நீங்களும் வந்து ஒரு டைலராக க வந்து கன்வெர்ட் ஆகிட்டு நீங்கள் வந்து இப்போ ரெடி ஆகிடலாம். பொறுமையாக பாருங்கள். நம்ம வீடியோ வந்து எவ்வளோ பொறுமையாக பார்க்குறீங்க. நான் பேசுறதை விட வந்து நம்ம வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு ஈஸியாக தெரியும். பார்த்துட்டு ஈஸியாக கற்றுக்கலாம். நம்ம வந்து எப்போ எப்பயுமே பரம்பரை பரம்பரையாக டைலர் தான் நாங்கள். அதில் வந்து நீங்கள் வந்து பார்த்துட்டு பொறுமையாக கற்றுக்கலாம். நாங்களாம் வந்து படிச்சுட்டு டைலர் ஆகலை, நாங்களாம் வந்து கற்றுக்கிட்டு டைலர் ஆகிருக்கோம். அப்பா டைலரு அப்படின்றதெல்லாம் அப்படி அப்படியே வந்து அவரை பார்த்து நான் கற்றுக்கிட்டேன். அதே போல் வந்து நீங்களும் வந்து பார்த்து பொறுமையாக கற்றுக்கலாம். ஆனால் டைலர் தொழிலே வந்து ரொம்ப கஷ்டமான தொழில் இது. ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஒரு ஒரு ப்ளவுஸ் வந்து ஒரு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஃபேண்ட் ஷர்ட்லாம் வந்து ரெடிமேட் எடுத்து போட்டு போனால் ஒருத்தர் செட் ஆகும், இடுப்பு லூஸ் கை லூஸ் ஓகே பண்ணிடலாம். ஆனால் லேடிஸ் இந்த ப்ளவுஸ்லாம் வந்து ரெடிமேடு வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக எப்பவுமே வராது. அவங்க அவங்களுக்கு அளவு எடுத்தோ இல்லை அளவு ப்ளவுஸ் வச்சோ தைச்சாதான் வந்து அவங்களுக்கு வந்து பிடிக்கும். அதனால தான் வந்து எல்லாருமே நிறைய பேர் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறோம். நம்ம நான் வந்து ஜென்ஸ் டைலர் மெயின் வந்து ஜென்ஸ் தான் நிறையா வாங்கிட்டு இருப்பேன். இப்போ வந்து என்ன பண்ணுறது, லேடிஸ் வந்து இப்போ லேடிஸ் தான் நிறையா வரும். ஏன்னா ரெடிமேட் போயிட்டாங்க ஜென்ஸ் எல்லாம். அதில் வந்து லேடிஸ் டைலர் அதாவது லேடிஸ் வந்து நிறைய வாங்கி இப்போ ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஜாயின் இப்போ ஸ்லீவ் வந்து ஜாயின் போட்டுட்ருக்கோம்.
எனக்கே வந்து இன்னைக்கு உடம்பு சரியில்லை, கோல்டு ஆகிட்டு உடம்பு ரொம்ப வந்து சரி இருந்தாலும் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ போடுவோன்றதால போட்டுட்ருக்கேன் நான். இது தச்சு ரெண்டு நாள் ஆகுது. ரெண்டு நாளாக வந்து எனக்கு உடம்பு சரியில்லாதால வீடியோ இதை போட முடியல. ஃபுல் வீடியோ ஷார்ட் வீடியோ மட்டும் போட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்துட்டு பெரிய வீடியோ வந்து உங்களுக்கு பேசி போட்டுட்ருக்கேன் நான். உடம்பு சரியில்லைனாலும் பரவாயில்ல, சரி உங்களுக்கு போடணும் ஒரு வீடியோன்ட்டு போட்டுட்ருக்கேன் நான். பாருங்க, ஆப்போசிட் வச்சுட்டோம். கச்சோலி பட்டை வந்து ஆப்போசிட் வச்சுட்டோம். மேலே வந்து ஓர ஒரு ஓரத்தையில் ஒன்று போட்டுக்கலாம். லைனிங் மேலே வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஓரத்தையில் போட்டுங்க. இது ஒருத்தர் ஒருத்தர் கச்சோலி பட்டை வந்து ரெண்டும் ஒன்றா வச்சு அப்படியே மடிச்சு வச்சுப்பாங்க கீழே. அது வந்து ஒரு மாதிரி ஃபினிஷிங் இருக்கும். இது நம்மளது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு கொஞ்சம் லுக்காக இருக்கும். நம்மளை கஸ்டமர் வந்து தேடி வருவோம், நம்மளும் வந்து போடுறதுக்கு கொஞ்சம் ஃபினிஷிங் நல்லா இருக்கும். அதில் வந்து நம்ம எப்பவுமே பர்ஃபெக்டாக இதே ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறோம் நம்ம. நானும் அந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் தைச்சு பார்த்தேன், ஈஸியாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்து இந்த மாதிரி தைச்சா தான் எங்களை எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதில் வந்து இந்த மாதிரி தைச்சிட்ருக்கேன் நான். நம்ம சிகிச்சை சிக்னேச்சர் ஸ்டிச் மாதிரி இது எப்பவுமே ஒரே மாதிரி தான் தைப்போம் நம்ம. அப்போ வந்து ஃப்ரண்ட் ரெடி பண்ண, ஃப்ரண்ட் இன்னும் கட் பண்ணவே இல்லை, அப்படியே இருக்குது. நம்ம லைனிங் மட்டும் கட் பண்ணியிருக்கோம். இப்போ வச்சு கீழே மட்டும் ஃபஸ்ட் வச்சுட்டு சுற்றி தையல் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கீழே வந்து தையல் போட்டுப்போம். இப்போ வந்து சுற்றி தையல் போட்டுக்கலாம். தையல் போடுறதுக்கு உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருந்ததுன்னா வந்து நீங்கள் வந்து அந்த குண்டூசி எடுத்து குத்திக்கிட்டு சுற்றி குத்திங்க. இதுவும் ஃப்ரண்ட்டும் ஃப்ரண்ட் வந்து கட் பண்ணல, லைனிங் மட்டும்தான் கட் பண்ணியிருக்கோம். இது வந்து ஷார்ட் வீடியோ போட்டிருக்கேன். பேட்டர்ன் கட்டிங் செய்வது அப்படின்னு நல்லா வரவேற்பு நல்லா கிடச்சிது. ஒரு எட்டு லட்சம் பேர் ஒன்பது லட்சம் பேர் கிட்ட பார்த்துட்டாங்க பாருங்க. எட்டு எட்டுல எட்டரை லட்சம் கிட்ட பார்த்துருக்காங்க. ஷார்ட் வீடியோ நீங்கள் ஒன்றா போய் பார்க்கலாம். இதோடைய ஷார்ட் வீடியோ போட்டு ஒரு போட்டிருக்கோம், நீங்கள் போய் பாருங்க. எட்டரை லட்சம் பேர் பார்த்துருக்காங்க.
இது பெரிய வீடியோ போடுறது போடல, நான் இப்போ தான் போடுறேன். நான் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணுறது நம்ம வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு ஈஸியாக தெரியும். பொறுமையாக நான் பேசுகிறத விட நான் பேசுறதை விட நான் என்ன பண்ணுறேன் தைக்கிறத பார்த்தாலே வந்து நீங்கள் ஈஸியாக வந்து கற்றுக்கலாம். பொறுமையாக பாருங்கள், ஈஸியாக கற்றுங்க. அதான் சொல்கிறது நானும். நான் பேசுகிறத விட நீங்கள் வந்து தைக்கிறத பொறுமையாக பார்த்தாலே நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டு எனக்கு சொல்லுங்கள். சில டவுட் சொல்கிறேன். ஃபார்ட்டி ஃபோர் இன்ச்சு ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு. இன்னைக்கு ஃபார்ட்டி ஃபோர் இன்ச்சு ஆல்ரெடி போட்டிருக்கேன், போய் பாருங்கள். ஃபார்ட்டி சைஸும் போட்டிருக்கேன், ஸ்டிச்சிங்கும் போட்டிருக்கேன், கட்டிங்கும் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். சைஸை விட வந்து இடுப்பு அளவு கை அளவு வச்சாலே நீங்கள் உங்கள் சைஸ் அதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். செஸ்ட் அளவு இது அதெல்லாம் பார்க்க தேவையில்லை. நம்ம இது பேக் இறக்கம் வந்து பதினாலு எல்லாமே பதினாலு பதினஞ்சு பதினாறு அது வரையும் போதும். பதிமூணுலேருந்து ஸ்டார்ட் ஆகும் பேக் இறக்கம். அது பார்த்துங்க. ஃப்ரண்ட் இறக்கணும் வந்து ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் மட்டும் நீங்கள் அளவு எடுத்துக்கங்க. அதில் தான் பதிமூணு பதினாலு அதான் லாஸ்ட்டு. கச்சோலி பட்டை வந்து அதில் கணக்கு சேர்க்கக்கூடாது, ஃபாலோ பண்ணிங்க. சைஸ் எல்லாம் வந்து நீங்கள் எப்பவுமே வந்து கை அளவு கை ரவுண்டும் கை ஸ்லீவ் லூஸும் வந்து இடுப்பு அளவும் பார்த்தாலே உங்கள் அளவு அந்த அளவான்னு தெரிஞ்சிடும். ஒருத்தருக்கு வந்து இருபத்தெட்டு இருக்கும், இருபத்தி ஏழு இருக்கும், இருபத்தொம்போது இருக்கும், முப்பது இருக்கும், நாற்பது இருக்கும், நாற்பத்தஞ்சு இருக்கும், நாற்பத்தி ரெண்டு இருக்கும். அப்படி இருக்கிறதுக்குள்ள நீங்கள் வந்து இடுப்பளவு வச்சாலே நம்ம ப்ளவுஸ் நிறைய போட்டிருக்கோம். இடுப்பளவு லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து இடுப்பு லூஸும் வந்து கை லூஸும் சொல்லிடுவோம். அதை வச்சாலே உங்கள் அளவு நீங்கள் தச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பர்ஃபெக்டாக வந்துடும். நீங்கள் ரெடிமேட் மாதிரி அந்த சைஸ் சைஸ்ன்னு வந்து பார்க்காதீங்க. உங்களுக்கு என்ன இருக்குது, கை அளவு என்ன இருக்குது, இடுப்பு அளவு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கனாலே பர்ஃபெக்டாக வந்து அந்த ப்ளவுஸ் நீங்கள் தச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். அதுதான் வந்து ப்ளவுஸ் முடிச்சோடனே கடைசியில் வந்து இடுப்பு அளவும் கை அளவும் சொல்கிறேன். அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ண உங்கள் சைஸ் அதான் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இப்போ ஃபார்ட்டி ஃபோர் சைஸ் கேட்குறவங்களுக்கு கூட இடுப்பு அளவு முப்பத்தாறு முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு அப்படி தான் வரும். அவங்களுக்கு ஃபார்ட்டி ஃபோர்னு இடுப்பு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சரி வராது. அதால் வந்து செஸ்ட் அளவு செஸ்ட் அளவு வந்து ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபோர் அளவுக்கு ஃபார்ட்டி ஃபோர் வராது அவங்களுக்கு. நம்ம வந்து கட்டிங் பண்ணுறது ஃபார்ட்டி ஃபோர்னு சொல்லுவோம், ஆனால் ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டி ஃபோர் கிட்ட தான் வரும். அதில் வந்து அது ஃபாலோ பண்ணுங்கள். இடுப்பு அளவு கை அளவு மெயின். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணலை ஆனால் அந்த ப்ளவுஸ் வந்து ஈஸியாக கற்றுக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் ரெடி பண்ணுறோம், டாட்லாம் போட்டோம், த்ரீ டாட் போட்டாச்சு. இப்போ வந்து லைன் இது கச்சோலி பட்டை தைச்சிட்ருக்கோம். கச்சோலி பட்டை மேலே வந்து ஒரு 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 இது ஸ்டிச் போட்டுங்க. ஒரு ஓரத்தையல் போட்டு மேலே ஒரு ஓரத்தையல் போட்டுக்கலாம். எப்பவுமே வந்து ஸ்லீவ் லூஸும் கை லூஸும் நெக்ஸ்ட் வந்து இடுப்பு லூஸும் பார்த்தாலே வந்து உங்கள் சைஸ் இதான்னு பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தைச்சிக்கலாம். மெயின் அளவு வந்து கை அளவு, இடுப்பு அளவு, செஸ்ட் அளவு. நெக்ஸ்ட் இறக்கம், ஃப்ரண்ட் இறக்கம், பேக் இறக்கம் இருந்தாலே போதும், அழகாக ப்ளவுஸ் தைச்சிடலாம்.
பாருங்க, ஃப்ரண்ட் ரெடி பண்ணிட்டோம். பர்ஃபெக்டாக இருக்கும். த்ரீ டாட் நம்மளது த்ரீ டாட் தான் எப்பவுமே மேக்ஸிமம் தைப்போம் நம்ம. ஏன்னா வந்து த்ரீ டாட் தான் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். பேக் ஓப்பன் இருந்தாலும் த்ரீ டாட் தான் போட்டு தைப்போம் நம்ம. ஃபினிஷிங் அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து கொக்கி பட்டி ஐ பட்டி வந்து தைக்க போகிறோம். ஒரு ரெண்டு இன்ச்சு எடுத்துப்போம். தச்சுட்டு அப்படியே திருப்பி மேலே மடிச்சுப்போம். மடிச்சுட்டு ஒரு தையல் போட்டுப்போம். மேலே தையல் போட்டு கட் பண்ணிக்கலாம். எப்பவுமே வந்து கொக்கிப்பட்டி பக்கம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். நம்ம வீடியோ பொறுமையாக பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். நான் தான் சொல்லிட்டு இருக்கேன், எப்போ பார்த்தாலும் ஈஸியாக இருக்கும் ஈஸியாக இருக்கும் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் பொறுமையாக பார்த்தாலும் உங்களுக்கு புரியும் நான் எப்படி தைக்கிறேன் என்ன பண்ணுறேன்னு உங்களுக்கு. நீங்கள் பொறுமையாக வீடியோ பார்த்தாலும் உங்களுக்கு புரியும். இப்போ வந்து ஐப்பட்டி ரெடி பண்ணிப்போம். ஒருத்தர் சொல்லி கற்றுக்கிறத விட வந்து பார்த்து கற்றுக்கினால தான் உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு ஒரு வீடியோ பார்க்குறீங்க, திருப்பி திருப்பி நீங்கள் பார்க்க பார்க்க அந்த வீடியோ வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்து புரியும். அதில் இதை பார்த்து ஈஸியாக கற்றுக்குங்க. ஏன்னா வந்து எவ்வளோ சொன்னாலும் வந்து நம்மளுக்கு புரியாது. நம்ம வந்து அவங்க என்ன வேலை செய்கிறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தாலே வந்து புரியும். நான்லாம் பார்த்து பார்த்து தான் வந்து கற்றுக்கிட்டேன். ஒருத்தருக்கும் எங்கள் அப்பா கிட்ட கூட கேட்கவே மாட்டேன். நான் ப்ளவுஸ் எப்படி தைக்கிறது என்ன ஏதுன்னு கேட்க மாட்டோம். அவர் என்ன தைக்கிறாரு அப்படியே பொறுமையாக எதிர்க்க உட்காந்து சும்மா பார்த்துட்டே இருப்பேன். பார்த்துட்டு ஈஸியாக நானும் கற்றுக்கிட்டேன். நான் நீங்களும் வந்து அந்த மாதிரி பார்த்து ஈஸியாக கற்றுங்க. நான் பேசுகிறத விட நீங்கள் பார்க்கறதுல தான் இருக்கு. என்ன பண்ணுறேன்னு ஒன்று ஒன்றா உன்னிப்பாக பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா வரும். அதை பார்த்து கற்றுக்கலாம். ஃப்ரண்ட்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சு பாருங்கள். இப்போ ஃப்ரண்ட் பேக் வந்து அட்டாச் பண்ணிப்போம். ஃப்ரண்ட் பேக் வந்து ஹாஃப் இன்ச் விட்ருப்போம். அந்த அரை இன்ச்சு வந்து தச்சுக்கலாம். சும்மா டைம் பாஸாக வந்து ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு ஜாக்கெட் தச்சிடலாம் நம்ம.
பாருங்க, அதுதான் வந்து மெயின் வந்து நீங்கள் தைக்கக்குள்ள வந்து கவனம் ஃபுல்லாக வந்து ப்ளவு ப்ளவுஸ் தைக்கிறதுல தான் இருக்கணும் உங்களுக்கு. அப்போ தான் வந்து ஐடியா உங்களுக்கு நல்லா வந்துகிட்டே இருக்கும். அடுத்து மற்ற யோசனையில் இருக்கக்கூடாது. நீங்கள் தைக்கக்குள்ள அந்த நம்ம த- என்ன பண்ணுறோம், என்ன பண்ண போகிறோம், நம்ம என்ன தைக்க போகிறோம், நெக்ஸ்ட் என்ன தைக்க போகிறோம் அப்படின்ட்டு அந்த கவனத்தில் இருக்கணும். அந்த கவனத்தில் இருந்தாலே நீங்கள் வந்து ஈஸியாக வந்து ப்ளவுஸ் வந்து தைக்க கற்றுக்கலாம், ஈஸியாகவும் தைக்கலாம். ஒரு ஒரு ஒருத்தர் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு நாலு மணி நேரம் ஒரே ப்ளவுஸ் வச்சு தைச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து பிரித்து பிரித்து தைச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து கச்சோலிப்பட்டு ஆப்போசிட் தைச்சிட்டு இருப்பாங்க. ஸ்லீவ் வந்து ஆப்போசிட் இருக்கும் வைக்கணும், அதை வைக்காம தைச்சிட்டு இருப்பாங்க. ஃப்ரண்ட்டும் அதே போல் மாற்றி மாற்றி தைச்சிட்டு அது வந்து பிரிக்கிறதுக்கே வந்து ஒன்று ஒன்று தைச்சிட்டு பிறகு தான் யோசிப்பாங்க. கை ஸ்லீவ் அட்டாச் பண்ணக்குள்ள தான் ஸ்லீவ் எடுப்பாங்க. அப்போ வந்து மாற்றி தைச்சிட்டு இருப்பாங்க. திருப்பி ஃபுல்லாக பிரித்து எல்லாமே தைப்பாங்க. அப்போ வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் டைம் வேஸ்ட் ஆகும். நானும் தைக்கிறப்ப லைவ் வீடியோ மாதிரி தான் நான் போட்டுட்ருக்கேன். எங்கேயுமே வந்து பிரிக்கவும் மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன். கரெக்டாக யதார்த்தமாக தைச்சிட்டே இருப்பேன். நான் அது வரைக்கும் ஐநூறு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். எதுவுமே பிரித்து தைக்க மாட்டேன். லைவ் வீடியோக்கும் சரி பிரித்து தைக்க மாட்டேன். கரெக்டாக மாதிரி தைச்சிட்டே இருப்பேன் நான் பாருங்கள். அதில் வந்து நீங்களும் வந்து முன்னாடி என்ன பண்ண போகிறோம், நெக்ஸ்ட் என்ன தைக்க போகிறோம்னு யோசிச்சுட்டு கிளியராக தைச்சிங்கன்னா அழகாக வந்து ஒரு மு- ஒரு முப்பது நிமிஷத்தில் வந்து ஒரு ப்ளவுஸ் அடிச்சு போட்டுடலாம். ஒரு நாளைக்கு இருபது ஜாக்கெட் கூட தைக்கலாம். நீங்கள் கட்டிங் பாரு, கட்டிங்கும் வந்து ஈஸியாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு ப்ளவுஸ் அழகாக கட் பண்ணிவிடுவோம். மேலே லைனிங் ப்ளவுஸ்னால் மேலே போட்டு கட் பண்ணுற அழகாக ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷத்தில் தூக்கி போட்டு கட் பண்ணி எடுத்துருவோம். அதே போல் நீங்கள் ஈஸியாக கட் பண்ணிங்கன்னா அழகாக ஒரு நாளைக்கு இருபது ஜாக்கெட் தைக்கலாம். பொறுமையாக பார்த்தாலே உங்களுக்கு புரியும். நெக்கை டச் பண்ணியாச்சு. நெக்கை டச் பண்ணிட்டு மேலே ஒரு ஓரத்தையில் போட்டாச்சு. ரெண்டு பக்கமும் வந்து ஒரு ஒரு குறு கட்டிப்போம். அப்போ தான் அந்த எம்மிங் பெரிய எம்மிங் பண்ணக்குள்ள சரி லாஸ்ட் வந்து பிரியாமல் இருக்கும். ரெண்டு பக்கமும் வந்து குறுக்கு கட்டிக்கலாம். இப்போ வந்து முன்னா க கழிக்காத பக்கம் வந்து பேக்கில் வைக்கணும், முன்னா கழிச்ச பக்கம் வந்து ஃப்ரண்ட்டில் வைக்கணும். முன்னாடியே நீங்கள் செக் பண்ணுங்க. அட்டாச் பண்ணக்குள்ளே வந்து செக் பண்ணுங்க. அட்டாச் பண்ணக்குள்ளே வந்து கட் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு பிரி தைக்காதீங்க. திருப்பி ஃபுல்லாக பிரிச்சுட்டு தைக்காதீங்க, அந்த எக்ஸ்ட்ரா இருக்குன்ட்டு. அதே போல் வந்து அட்டாச் பண்ணக்குள்ளே ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா டக்குன்னு கட் பண்ணி விட்டுறக்கூடாது. திருப்பி ஃபுல்லாக பிரித்து தான் வந்து கொஞ்சம் முன்னா எக்ஸ்ட்ரா அப்புறமேட்டுக்கு வந்து தைக்கணும். ஏன்னா வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கட் டக்குன்னு கட் பண்ணிவிடுவோம். கட் பண்ணிங்கன்னா வந்து அது நல்லா வராது, அக்கல் டைட் ஆகிடும். அதில் வந்து முன்னாடியே செக் பண்ணிங்க. செக் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு தைங்க. சைடு அப்படியே செக் பண்ணுங்க. ஏன்னா வந்து நம்ம ரவுண்டாக ஏற்றல, ரவுண்டாக ஏற்றினா வந்து சரி கரெக்டாக ஜாயினில் வந்துடும். ஆனால் வந்து நம்ம வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து தைக்க போகிறோம். அதில் வந்து சைடு வந்து ஸ்ட்ரைட் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. Up and down up and down check பண்ணிவிட்டு அப்புறமா தைக்க தைங்க. நம்ம எப்பவுமே வந்து ஸ்லீவ் தைச்ச உடனே வந்து ஸ்லீவ் தைச்ச உடனே வந்து இது பண்ணுறோம்.
இப்போ ஓவர்லாக் போட்டு வந்துச்சு. இப்போ ஸ்லீவ் வந்து தைக்க போகிறோம். ஸ்லீவ் டச் ஆச்சு. இப்போ வந்து சைடு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அக்கல்ல எப்பவுமே வந்து ஒன் இன்ச்சு தான் விட்டுருமோ, அந்த ஒன் இன்ச்சு ஃபாலோ பண்ணிக்கங்க. அந்த அளவு ப்ளவுஸை வச்சுக்கிறோம். லாஸ்ட்டாக வந்து அளவு எடுத்து உங்களுக்கு காம்பு பாருங்கள். இப்போ அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நம்ம செக் பண்ணியிருக்கோம். லாஸ்ட்டாக வந்து அளவு எடுத்து உங்களுக்கு சொல்லுவோம் பாருங்கள். பேக் டாட் வந்து ஒரு கால் இன்ச்சு பிடிச்சி நான் ஒரு நாலு இல்லை மூன்றரை இன்ச்சு வரைக்கும் ஒரு டாட் போட்டுக்கலாம். நாலு இன்ச்சு மேக்ஸிமம் போடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நாலு இன்ச்சு போட்டுங்க. ஒரு கால் இன்ச்சு பிடிச்சி மடித்து கால் இன்ச்சு அப்படின்னா அரை இன்ச்சு போட்டுக்கணும். ஒரு டாட்டு மடித்தா வந்து கால் இன்ச்சாக வரும். பாருங்க, இடுப்பு பர்ஃபெக்டாக இருக்குது. வேஸ்ட்டாக தையல் போட்டுப்போம். இடுப்பு எழுதுறோம். கை லூஸ் வந்து பதிமூணு வச்சுருக்கோம். இடுப்பு வந்து முப்பத்தாறு வச்சுருக்கோம். இடுப்பு லூஸு இதுதான் வந்து இந்த ப்ளவுஸோட அளவு. இடுப்பு வந்து முப்பத்தாறு, கை வந்து கை லூஸ் வந்து பதிமூணு. இந்த ப்ளவுஸ் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருந்ததுன்னா இந்த மாதிரி நீங்கள் அளவு எடுத்து கரெக்டாக அந்த அளவுக்கு நீங்கள் தைச்சின்னா கரெக்டாக இருக்கும். கட்டிங் போட்டுருங்க, போய் பாருங்க நண்பர்களே. பொறுமையாக பாருங்க, ஈஸியாக புரியும். நான் பேசுறதோட வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு ஈஸியாக புரியும். ப்ளவுஸ் தச்சு முடிச்சாச்சு. ஓகே, பாய் நண்பர்களே.